ஆமாங்க, என் சின்ன பையனை உங்க வீட்டுக்காரர் தான் காப்பாத்தினாரு. நான் இல்லைன்னு சொல்லல. ஒரு மகனை காப்பாத்தி கொடுத்துட்டு இன்னொரு மகனை இப்படி பலி கேக்குறது எந்த விதத்துல நியாயம்?
மா, இந்த நேரத்துல எதுக்குமா இங்க வந்தீங்க? எதா இருந்தாலும் கால் பண்ணி கேட்டிருக்கலாம்ல. பாரு, நீ எல்லாரோட வேதனையும் கிளறி விட்டுட்ட.
இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, என்ன ஏதுன்னு கேட்காம வீட்லயே இருக்க எப்படி அபி மனசு வரும்?
ஆமா, உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் நல்லவங்க, இங்க இருக்கிறவங்க எல்லாரும் கெட்டவங்க. அன்னைக்கு நீங்க கூப்பிட்டப்பவே அவ உங்க கூட வந்திருந்தா இந்த சிக்கல் எல்லாம் வந்திருக்கவே வந்திருக்காது. எங்களை பிடிச்ச பேய் மாதிரி இந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையும் ஆட்டி வச்சிட்டு இருக்கா. நாங்க எல்லாரும் தவிச்சு போய் நிக்கிறோம்.
இந்த பாருங்க, இப்பவும் ஒண்ணும் லேட் எல்லாம் ஆகலைங்க. உங்க பொண்ண கையோட கூட்டிட்டு போயிட்டீங்கன்னு வைங்க, நாங்களாவது நிம்மதியா சந்தோஷமா இருப்போம். தோ இவதான் இவதான் எல்லாத்துக்கும் காரணமா இருந்துட்டு எங்க வீட்டுல உட்கார்ந்துகிட்டு நாங்க கண்ணீர் விடுறத ரசிச்சு ருசிச்சு பாத்துக்கிட்டு இருக்கா இவ. உங்க பொண்ண பெத்து நல்லா வளர்த்திருக்கீங்கம்மா நீங்க. அப்பா
மனசே ஆறலங்க. இவளுக்கு நான் அவ்வளவு பண்ணிருக்கேன். கஷ்டம் வந்தப்பெல்லாம் நான் இவ பக்கம் தான் நின்னு இருக்கேன். இவளுக்கு ஒண்ணுன்னா நான் தவியா தவிச்சிருக்கேன். இப்ப என் வீட்டுக்காரர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கஷ்டப்படுறப்ப இவ இடிச்ச புலி மாதிரி உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. நினைக்க நினைக்க ஆத்திரமா வருது. அப்படி என்ன எங்க மேல இவளுக்கு அவ்வளவு ஆத்திரம்னு எனக்கு புரியல.
அபி, என்னம்மா இது? எத்தனை பேர் உன் மேல கோவமா இருக்காங்க. இத்தனை சொல்லுக்கு நடுவுல நீ இங்கதான் இருக்கணுமா? சொல்றத கேளு அபி. அபி வேண்டாம் அபி, எதுக்காக நீ இவ்ளோ பேச்ச கேட்கணும்? பேசாம நம்ம வீட்டுக்கு வந்துடுறா, எல்லாம் சரியா போயிடும்.
மா, விட்டு கொடுத்து போனா சூர்யா பண்ணது சரின்னு ஆயிடும். யாரு தப்பு பண்ணாலும் அது தப்புதான். சூர்யா பண்ணது தப்பு. எங்க கலை மாமாவை மீட்டு வெளியெடுக்காம நான் இந்த வீட்டை விட்டு வரமாட்டேன்.
அவரு உள்ள இருக்கிறதுக்கு காரணமே நீ தானே. இப்ப அவரை வெளியில கொண்டு வரதுக்கு நீ சபதம் போடுறியா அபி? ஏன் அபி, இது வரைக்கும் வெற்றி உன்னை பொண்டாட்டியாவே ஏத்துக்கல. இப்படி உன் மேல வெறுப்ப கொட்டுற ஒருத்தனையே நீ விட்டு கொடுக்காத போது என் வீட்டுக்காரர் என் மேல உசரியே வச்சிருக்காரு. என்னை தொட்டு தாலி கட்டினவரு பத்து பன்னெண்டு வருஷம் அந்யோன்யமா குடும்பம் நடத்திருக்கோம். ஒரு பொம்பளை புள்ளைக்கு தகப்ப அவரை நான் உனக்காக விட்டு கொடுக்கணுமா? இது எந்த ஒரு நியாயம் அபி?
அக்கா, நீங்க விட்டு கொடுக்க வேணாம், அவர் கண்டிப்பா வெளியே வந்துருவாரு.
ஐயோ, எப்போ இத்தனை பேர் போராடி நடக்கலையே, எப்ப வருவாரு?
எப்போ
எல்லாத்துக்கும் காரணம் நீதானே அபி. இப்ப நீ இந்த வீட்டை விட்டு போயிட்டா அடுத்த நிமிஷமே அவர் வெளியில வந்துருவார்ல. ஏன் போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிற அபி? உன்னோட தனிப்பட்ட ஆசைக்காக ஏன் புருஷன் உள்ள இருக்கணுமா? சொல்லு அபி.
நான் சொல்றது அட்லீஸ்ட் கொஞ்சம் கேளுங்கக்கா.
போதும் அபி, நீ எதுவும் பேசாத. நீ சொல்றதெல்லாம் உண்மையா இருந்தா உடனே இந்த வீட்டை விட்டு போ. எனக்காக அதை செய்வியா? பாத்தியா, வீட்டை விட்டும் போக மாட்டேன், நல்லவ மாதிரி நடிச்சுட்டு இங்கே இருப்பியா? நீ நல்லவன் என்ன நம்ப சொல்றியா? மாட்டேன் அபி. பத்து ஜென்மம் எடுத்தாலும் உன்னை நான் நம்ப மாட்டேன் அபி.
இதான் ஆரம்பத்துல இருந்தே நான் சொன்னேன். யார் என் பேச்ச கேட்டீங்க? எல்லாரும் இவ நடிப்ப நம்பி தலை மேல தூக்கி வச்சுட்டுல ஆனீங்க. இதோ அதுக்கான பலனை இப்ப அனுபவிக்கிறீங்க.
இங்க பாருங்கம்மா, ஏற்கனவே எங்க வீட்டில் எல்லாரும் பெரிய மனவேதனையில இருக்கோம். எல்லாரும் கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்கோம். நீங்க இப்ப இங்க வர்றது வேதனையை தான் அதிகமாக்கும். தயவு செஞ்சு கிளம்புங்கம்மா.
மன்னிச்சுக்கங்க சம்மந்தி, ஆறுதல் சொல்லலாம்னு வந்தேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் சிக்கலா இருக்குன்னு புரியுது. நான் கிளம்பிடுறேன்.
ஆ, இவ்வளோ பேர் சொல்லியும் புரியல. அவர் சொன்னது மட்டும் உங்களுக்கு காதுல ஏறிடுச்சு.
அபி, நான் கிளம்புறேன். நீ இங்க இருந்து இவ்ளோ பெருட வெறுப்பையும் கொட்டிக்கணுமா? எனக்கு மனசே ஆறலடி. என் கூட வந்துடுறா, நம்ம வீட்டுக்கு போயிடலாம் வா.
நீங்க போங்க, வரணும்னு தோணுச்சுன்னா நானே வருவேன்.
அத்த போலாம் வாங்க.
வெற்றியண்ணா, என்னண்ணா இது, என்னையவே தூக்கிட்டியாண்ணா?
இவ்வளோ நாள் உன்னை டிஸ்டர்ப் பண்ணாதவன் இன்னைக்கே உன்னை தூக்க சொன்னேன்னு தெரியுதா? அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில என் குடும்பத்துக்கே துரோகம் பண்ணிருக்க.
நான் உங்க ஆளுங்க இருக்கிற ஏரியாவுக்கே நான் வரமாட்டேன்லண்ணா.
தவறுப்பா, ரெண்டு மாசம் முன்னாடி காஞ்சிபுரம் பெரிய கடை இருக்குல்ல, பெரிய ஜவுளி கடை பக்கத்துல இருக்கிற ஒரு பேங்க்ல நீ சம்பவம் பண்ணியா இல்லையா?
வேணாம் மயிலு, கூடுமான அளவுக்கு உன் மேல கை வைக்காத அளவுக்கு விசாரிச்சுட்டு இருக்கேன், புரியுதா? எனக்கான பாதிப்புக்கு நீ தான் பரிகாரம் பண்ணணும். கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில், இல்ல அடி வாங்கியே சாவ.
ஆமாண்ணா, சம்பவம் பண்ணண்ணா.
டேய், சம்பவத்தில் சிக்கன அமௌண்ட் எவ்வளோ?
அதை பற்றி எதுவும் தெரியாதுண்ணா.
என்ன என்கிட்டயே டக்கால்ட்டி வேலை காட்டுறியா?
உள்ளே இருந்தது பணமாக பொருளாலாம் எனக்கு தெரியாதுண்ணா. தூக்க சொன்னாங்க, தூக்கிட்டேண்ணா.
மயிலே, நீ தப்பான இடத்துல கை வச்சிருக்க. நீ பேக் அடிச்சது வெற்றி அண்ணாங்க கூட பிறந்த அண்ணன் கிட்ட.
அண்ணே சத்தியமா அண்ணன் எனக்கு தெரியாதுண்ணே.
இங்க பாரு, எனக்கு அதை பத்திலாம் ஒரு கவலையும் கிடையாது. அந்த பேக்ல எவ்வளோ பணம் இருந்தது, அதை எங்க வச்சிருக்க, அதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது. இந்த சம்பவத்தை பண்ண சொன்னது யார்? ஆளை சொல்லு.
தபார் மயிலே, நீ இதே ஊரில் தான் தொழில் பண்ணுறவன். நீ யாரை உன்னால பகைச்சிக்கலாம், வெற்றியை பகைச்சின்னு தொழில் பண்ண முடியுமா? இல்லை இந்த ஊரில் தான் உன்னால் இருக்க முடியுமா? நல்லா யோசித்து பாரு.
ஏய், எனக்கு தேவை உன்கிட்ட இந்த வேலையை யார் கொடுத்தது அதை மட்டும் சொல்லு. இல்லைன்னு வையு, நீ இந்த ஊர்ல தொழிலும் பண்ண முடியாது, உயிரோடையும் இருக்க முடியாது. அறிஞ்சவன் தெரிஞ்சவன் மேலெல்லாம் இந்த வெற்றி கை வச்சதில்லை. ஆனா துரோகி இந்த வெற்றி சும்மாவே விட்டதில்லை. அண்ணன் தம்பியா தானே பழகுறேன்னு சொன்ன, அப்புறம் அண்ணன் குடும்பத்துக்கு துரோகம் பண்ணவன ஏன்டா சொல்ல மாட்டேன்ற? அப்போ சொல்ல மாட்டல்ல? ம், பேய், உனக்கு கடைசி சான்ஸ் மயிலு.
அண்ணா சொல்லிடுண்ணே சொல்லிடுண்ணே சொல்லிடுண்ணே.
ஆ,
சொல்லு.
என்னை இட்டுன்னு போனது ஒரு மேனேஜர்ண்ணே.
மேனேஜரா? எந்த கம்பெனி மேனேஜரு?
அது செங்கல்பட்டு ரோட்டில் இருக்கிற பேப்பர் மில்லை தாண்டினே அந்த கம்பெனி தானே.
யார்கிட்ட கூட்டு போனா?
அந்த கம்பெனி ஓனர் கிட்டண்ணே.
இவனான் பாரு.
அண்ணா இவர் தானே, இவர் தானே அவரு?
அட பாவி.
சரி, எனக்கு இது போதும். ஆனா இதே டீட்டெயில கோர்ட்ல வந்து சாட்சியா சொல்லணும். எங்க அண்ணனை காப்பாத்துறதுக்காக நீ வந்து சொல்லணும். சொல்லுவியா?
அண்ணே நான் சொல்றேனே, சத்தியமா சொல்றேனே.
நீ இங்கே இருடா மயிலு.
சரிண்ணே,
சித்தப்பு, இவனை வெளியில அனுப்ப வேணாம், ஷெட்லேயே வச்சிரு.
ஆ வெற்றி, ஆ
சரக்கு சாப்பாடுன்னு எது கேட்டாலும் வாங்கி கொடு. கோர்ட்ல சாட்சி சொல்ற வரைக்கும் இவன் இங்கே தான் இருக்கணும், சரியா?
ஆ
என்னடா இருப்ப இல்ல?
இருப்பண்ணே.
ம், இப்போ எதுக்கு இங்கே வந்து நிற்கிற?
இன்னைக்கு அம்மா வீட்டுக்கு வந்திருந்தாங்க.
அதுக்கு என்ன இப்போ?
இருக்கிற கோவத்தெல்லாம் அத்தை அம்மா மேல காட்டிட்டாங்க.
அம்மா பாவம் ரொம்ப வருத்தப்பட்டு போனாங்க. நந்தினி அக்காவும் சித்திரக்காவும் பேசின பேச்சுக்கு அம்மா ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டாங்க. ஏய், கலை மாமாவை அரெஸ்ட் பண்ணதுல நான் எதுவுமே பண்ணல. ஆனா நான் தான் காரணம் நான் தான் காரணம்னு மறுபடியும் மறுபடியும் சொல்லும் போது எனக்கு எவ்வளவு வலிக்குது தெரியுமா? பண்ணாத தப்புக்கு கிடைக்கிற தண்டனையை விட கொடுமை இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது.
இதுக்கெல்லாம் யாரு காரணம்? நீதானே. எனக்கும் பிடிக்கல, இந்த வீட்டுல யாருக்கும் ஒண்ணு பிடிக்கல. எல்லாரோட வெறுப்பையும் மீறி தானே இந்த வீட்டுல இருக்க. ஏன் உங்க அண்ணன் இவ்வளவு பண்றதுக்கான காரணமும் நீதானே. நீ இந்த வீட்டுல இருக்கிறதுனால தான் அத்தனையும் பண்ணிக்கிட்டு இருக்கான். நீ இந்த வீட்டை விட்டு முதல்ல கிளம்பி போ, எல்லாம் சரியாயிரும். இதுல இந்த வீட்டை விட்டு போக மாட்டான்னு புடிவாதம் பிடிச்சிக்கிட்டு எங்க அம்மா சொன்னா மட்டும் பொத்துக்கிட்டு வருது. புரிஞ்சு தொலைதா இல்லையான்னு தெரியல.
எனக்கு புரிய தேவையில்ல, புரியவும் வேணாம். ஏன் கஷ்டம் உங்க யாருக்குமே புரியலல்ல? இல்ல, அத்தையோட அழுகையும் நந்தினி அக்கா சிந்தர கண்ணீரும் என்னை ரொம்ப கஷ்டப்பட வைக்குது. அவங்களுக்காகவாது கலை மாமாவை உடனே வெளியெடுக்கணும்.
நாங்களும் அதுக்கு தான் போராடிக்கிட்டு இருக்கோம்.
ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணியா? நாளைக்கு ஹியரிங்ல
எங்களுக்கு தெரியும்,
நந்தினி அக்கா முகத்தை பார்க்கவே வேதனையா இருக்கு. கலை மாமா உண்மையிலேயே அப்பாவி. நாளைக்கு மட்டும் மாமா வெளியே வரலன்னா பாவம் அக்கா ரொம்ப உடஞ்சு போயிடுவாங்க. அவரை வெளியே எடுக்கணும்.
நாங்க முயற்சி பண்ணுவோம். எங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
இல்ல, எனக்கு படுத்தா தூக்கம் கூட வரல. நீ ஏதாவது ஏற்பாடு பண்ணிருக்கியா சொல்ல ப்ளீஸ்.
ஏய், எங்க அண்ணன் தப்பு பண்ணல, அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு. அவரை எப்படி காப்பாத்தணும்னு எனக்கு தெரியும். நீ ஒன்னும் சொல்ல தேவையில்ல.
ஏய், நிஜமாவே உன்கிட்ட ஆதாரம் இருக்கா?
ஆமா, அதுக்கு என்ன அப்போ?
இப்பதான் கொஞ்சம் ரிலீஃபா இருக்கு. Thanks. Good night.
நான் பேசிட்டேன் வெற்றி. அவன் எல்லாத்தையும் கிளியரா பேசுறான். சொன்னதெல்லாம் அப்படியே கோர்ட்லயும் வந்து சொல்லிடுவான்.
அப்போ அண்ணனை இன்னைக்கே வெளியில எடுத்துடலாம்ல?
பாப்போம். பிபி உண்மையிலே ரொம்ப திறமையான மனுஷன். நாம சொல்றது பழைய கேஸ் வேற. என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.
தர்ஷன் எடுத்தவனே ஒத்துக்கிறானே, அப்புறம் என்ன பிரச்சனை?
எந்த கேஸ்ன்னு இருக்குல்ல அபி, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
எப்படியாவது இந்த சாட்சியை வச்சு கேஸை உடைச்சிருங்க. கலையண்ணன் ரொம்பவே பயந்து போயிருக்காரு. அதை விட அண்ணி தான் ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அவங்கள சமாளிக்கிறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எனக்கு புரியுது வெற்றி, பட் இது கோர்ட்டு. சின்ன சாட்சியை கொண்டு வரதுனா கூட ஆயிரம் ஃபார்மாலிட்டிஸ் இருக்குல்ல, அதையும் நாம பார்க்கணுமே.
கலை,
நந்தினி,
எங்க நான் உங்களை இந்த நிலைமையில பாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
டேய் வெற்றி, என்னடா ஆச்சு? நேற்று நிறைய விசாரிச்சுட்டு போனில்ல, இன்னைக்கு கண்டிப்பா வெளில எடுத்துருவீல்ல?
எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சுனே. தர்ஷன் சார் இருக்காரு, நிச்சயமா நீ வெளியில வந்துருவோ, ஒன்றும் பயப்படாத.
டேய் நிஜமா தான் சொல்றியாடா? தயவு செஞ்சு எப்படியாச்சும் வெளில எடுத்துடுறா ப்ளீஸ்ரா.
டேய் தைரியமா இருடா, வெற்றி எப்படியும் உன்னை வெளியில எடுத்துருவான்.
ரொம்ப கஷ்டமா இருக்குதாங்க. நாங்க இருக்கோங்க, கவலைப்படாதீங்க.
யோ, என்ன நிக்க வச்சு பேசிட்டு இருக்க? கூட்டு வாயா, கூட்டு வா.
கலை.
அபி, வெற்றி, நான் உள்ள இருக்கேன், வாங்க.
ம், என்ன அபி, நேற்று வந்து சபதம்லாம் போட்டு போனேன், என்னாச்சு? வீட்டுக்கு திரும்பி வர ரெடியா இருக்கியா?
அண்ணே, நீ ஒளிஞ்சு நின்னு போராடுற, நாங்க வெட்ட வெளியில நிக்கிறோம்.
ஓ,
நேர்மையே இல்லாத ஒரு அண்ணனோட மிரட்டலுக்காக எங்க நேர்மையை விட்டு தர மாட்டோம், தோத்தும் போக மாட்டோம். கலை மாமாவை எப்படி வெளியே கொண்டு வரணும்னு என் வீட்டுக்காரர் பார்த்துப்பாரு. நீ ஒன்னும் கவலைப்பட வேணாம்.
ம், இந்த பொறுக்கியை நம்பி நீ இப்போ சந்தோஷமா இருக்க.
இங்க பாரு, ஏன் முன்னாடியே என் வீட்டுக்கார பொறுக்கி கிறுக்கின்னு பேசாத.
ம்.
நீயும் உன் மாமனாரும் சேர்ந்து இவரை கொலை பண்ண முயற்சி பண்ணீங்களே, அன்னைக்கு நீ கொலைகாரன். என் வீட்டுக்கார மேல பொய் கேஸ் போட்டு உள்ள தள்ளி வச்சு அடிச்சீங்கல்ல, அன்னைக்கு நீ கேவலமான மனுஷன். சொந்த தங்கச்சின்னு கூட பார்க்காம கட்டின புருஷன் கிட்ட பணம் கொடுத்து விலைக்கு வாங்க யோசிச்சல்ல, அன்னைக்கு நீ எல்லாம் அந்த வார்த்தையை சொல்றதுக்கே என் வாயெல்லாம் கூசுது. இப்போ என் வீட்டுக்காரர நேரடியா எதிர்க்க துணிச்சல் இல்லாம அவரோட அப்பாவி அண்ணனை உள்ள வச்சு விளையாடிட்டு இருக்க பாத்தியா? நீதான் உலகத்திலே அசிங்கமான அயோக்கியம் பொறுக்கி. உன் வாயால ஏன் புருஷனை பொறுக்கின்லாம் பேசிட்டு இருக்காத, அந்த தகுதி கூட உனக்கு கிடையாது.
ஏய் அபி, என்ன சொந்த அண்ணனே அயோக்கியங்கிற?
அயோக்கியனா அயோக்கியன்னு பேசாம வேற எப்படி சொல்ல முடியும்? என்னால அப்படியெல்லாம் சொல்லாம இருக்க முடியாது. ஏன் புருஷனை உங்க புருஷன் பொறுக்கின்னு சொல்வாரு, அவர் செஞ்ச பொறுக்கித்தனத்தை தான் இப்ப நான் சொல்லிட்டு இருந்தேன். அதுல ஒன்னையாவது அவர் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பாக்கலாம், அப்புறம் மரியாதையை பத்தி பேசிக்கலாம்.
நீங்களும் இவரோட அயோக்கியத்தனத்துக்கு துணையா நிக்கிறீங்கல்ல, அதான் இன்னும் கேவலமா இருக்கு. நீங்க தர்ஷன் கூட தான் பிறந்தீங்களான்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
டேய் தர்ஷன், உன் அக்காவையும் உன் மாமாவையும் இவ்ளோ அசிங்கமா பேசுறா, நீ இவ கூட தான் நிப்பியா?
அக்கா, நடுவில் நம்ம அப்பாவை கூட தான் மட்டமா பேசுனா. அவ அப்படிதான் பேசுவா. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் செஞ்ச காரியம் அப்படி. உனக்கு வேணா இவங்க செஞ்சது பெருமையா இருக்கலாம், நான் அப்படி கிடையாதுக்கா. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க என்னோட கிளைண்ட்ஸ். அதை தவிர அபி என்னோட கிளாஸ்மேட். நான் இவங்க பக்கம் தான் நிற்பேன். மற்றபடி மாமாக்கு சப்போர்ட் பண்ணாதெல்லாம் உங்ககிட்ட கேட்க முடியாது. போதுமா?
அபி, என்ன வேணா பேசிக்கோ, அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. ஏன்னா இந்த கேஸில் உன் குடுமி என் கையில். இப்போ ஒன்றும் லேட் ஆகலை. நீ அந்த தாலியை அவுத்து வச்சுட்டு அப்படியே என் கூட வந்துரு. ஆளுங்க சரண்டர் ஆக ரெடியாக இருக்காங்க. கேஸ் இந்த நிமிஷம் இங்கேயே முடிச்சிடும். என்ன சொல்ற?
அதுக்கான பதில என் வீட்டுக்காரர் சொல்லுவாரு.
இங்க பாரு, இவ்வளோ நேரம் அண்ணன் தங்கச்சிக்குள்ள பேசிட்டு இருந்தீங்கன்னு அமைதியா இருந்தேன். எப்ப நீ அண்ணனை பத்தி பேசுனியோ அதுக்கு நான் பதில் சொல்லியா? நீ ஆயிரம் குறுக்கு வழியை தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு ஸ்கெட்ச் போட்டதா நினைக்கலாம். ஆனா நேர் வழியில நிக்கிற எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு பயமும் கிடையாது, தோல்வியும் கிடையாது. எங்க வேலையை எங்களுக்கு பார்த்துக்க தெரியும். உன் வேலையை பார்த்துட்டு கிளம்பு.
அப்படியா? அதையும் தான் பார்ப்போமே. உங்க அண்ணன் ஜெயிலுக்கு போறப்ப நீயும் உன் குடும்பமும் எப்படி கதறீங்கன்றதை பார்க்க எனக்கும் ஆசையா தான் இருக்கு. வா வருஷ போலாம்.
You may proceed.
இது ரொம்ப எளிமையான case your honour. Accused Kalaiselvan Eastern இண்டஸ்ட்ரியில ஃபினான்ஸ் மேனேஜரா இருக்காரு. அவரை நம்பி கொடுத்து விட்ட பத்து லட்சம் ரூபாய கையாடல் பண்ணிட்டு பணம் தொலைஞ்சு போச்சுன்னு பொய் சொல்றாரு.
போலீஸ் விசாரிச்சதுல பணம் காணாம போனதுக்கு எந்த சாட்சியமும் இல்லை. சோ இந்த கலைச்செல்வன் தான் பணத்தை திருடி இருக்காருன்னு உறுதியா தெரிய வருது. சாட்சிகளை விசாரிச்சுட்டு கலைச்செல்வனுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்குமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னோட தரப்பு ஆதாரங்களையும் சாட்சிகளையும் சமர்ப்பிக்கிறேன் your honour. முதல் சாட்சியா அதே நிறுவனத்தின் ஜெனரல் மேனேஜர் மிஸ்டர் பிரசன்னாவை அழைக்கிறேன்.
பிரசன்னா, பிரசன்னா, பிரசன்னா.
வணக்கம் சார்.
சொல்லுங்க சார், சம்பவம் நடந்தப்ப நீங்க என்ன பார்த்தீங்கன்னு எல்லாத்தையும் சொல்லுங்க.
அது வழக்கமான நாள் தான் சார். திடீர்னு எங்கள் கம்பெனிக்கு லிக்விட் கேஷாக ஒரு பத்து லட்சம் தேவைப்பட்டது. எங்கள் எம்டி என்ன பேங்க்லேருந்து கேஷ் எடுத்துகிட்டு வர சொன்னார். கூடவே அன்னைக்கு வீக்லி ஸ்டேட்மெண்ட் வாங்குற நாளுங்கிறதுனால மிஸ்டர் கலை செல்வனையும் கூட கூட்டிகிட்டு போயிருந்தேன்.
அவர் உங்க கம்பெனில என்ன போஸ்டிங்ல இருக்காரு?
Finance manager sir. எல்லா டிரான்சாக்ஷனையும் அவர் தான் பார்த்துக்கிறாரு.
ஓகே, நடந்ததை மேல சொல்லுங்க.
அன்னைக்கு நான் பணத்தை வித்ட்ரா பண்ணி எங்கள் கம்பெனி பேக்கில் போட்டு பூட்டு போட்டு அதை கலைச்செல்வன் கிட்ட கொடுத்தேன் சார். பணத்தை என்கிட்ட வாங்கினதுக்கு டெம்பரவரி வவுச்சரில் அவர் சைன் பண்ணி கொடுத்துட்டு போனார் சார்.
Your honour, அந்த வவுச்சரை நீதிமன்றத்தின் பார்வைக்கு ஆதாரமா கொடுத்திருக்கேன். நீங்க மேல சொல்லுங்க.
வவுச்சரை வாங்கிட்டு பணத்தோட நான் அவரை அனுப்புனேன். திடீர்னு எங்கள் எம்டி கிட்ட இருந்து ஃபோன் வந்துச்சு. இந்த மாதிரி கலைச்செல்வன் பணத்தை காணோன்னு சொல்றாரு.